தமிழக மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மதிய வணக்கங்க. இந்த அறிக்கையில் நம்ம தென்மேற்கு பருவமழை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, தென்மேற்கு பருவமழை எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்தெந்த இடங்களில் அதிகமான ஒரு மழை கொடுக்க போகுது, அந்த இடங்களில் உங்கள் மாவட்டம் இருக்கிறதா, உங்கள் மாவட்டம் முழுவதும் தென்மேற்கு பருவமழை எந்த அளவுக்கு மழை கொடுக்கும், அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். அனைவரும் இந்த அறிக்கையை கட்டாயமாக இறுதி வரைக்கும் முழுமைக்கும் கேளுங்க. ஸோ அடுத்து ஒன்றே ஒன்று தான், இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் கேளுங்க. ஸோ இப்போ நம்ம இந்த தென்மேற்கு பருவமழை பற்றி பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம தமிழகத்தில் இன்றைக்கான வெப்பநிலையும் இன்றைக்கான ஒரு மழை பொழிவு பற்றியும் நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும், உங்கள் மாவட்டம் முழுவதும் இன்றைக்கி அதாவது மழை பெய்யுமா, அதை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்தில் ஒரு ஒரு மாற்றம் இருக்குங்க. அதாவது என்ன ஒரு மாற்றம்னா, நேற்றே மதியமே ஒரு மாற்றம் ஏற்பட்டு விட்டது. நேற்றே நான் சொன்னதான் இருந்தேன், ஒரு அறிக்கை கொடுத்துருந்தேன் நேற்று இரவு. அதாவதுங்க, நம்ம தமிழகம் முழுவதும் மழை பெய்யணும் நம்ம ஒரு இரண்டு காரணம் கொடுத்துருந்தோம். முதல் காரணம், அதிகமான ஒரு நீராவி காற்று வந்து நம்ம தரை வெப்பம் மதியம் உயரக்கூடிய அந்த வெப்பத்தை குளிர்வித்து மழையாக மாற்றுவது, அதில் வந்து வாய்ப்பு ஒன்று. நீராவி காற்று அதிகமாக நுழைந்து நம்ம தமிழகத்தில் பரவலான மழை வந்து கொடுக்கலாம். அது வந்து நீராவி காற்று வந்தால் அதிகமான மழை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து ஒரு ஒரு வாய்ப்பு ஒன்று. இரண்டாவது வாய்ப்பு, நம்ம தமிழகம் முழுவதும் பரவலாக ஒரு மழை கொடுக்கணும்னா ஒன்று நீராவி காற்று வரணும், இரண்டாவது ஏதாவது ஒரு வளிமண்டல சுழற்சியோ ஒரு காற்று சுழற்சியோ ஒரு தாழ்வு பகுதியோ ஒரு மழை தரக்கூடிய ஒரு சிஸ்டம் ஏதாவது இருக்கணும் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீராவி காற்று ஒரு நேத்திய முன்தினம் எல்லாமே வந்து மழை கொடுத்தது. ஆனால் நேற்று அந்த நீராவி காற்றுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த நீராவி காற்று வருவதில் ஒன்று கொஞ்சம் சிரமம். அதாவது நீராவி காற்று நம்ம தமிழகம் நோக்கி வர வேண்டியதாக அந்த அந்த இடத்த அந்த குறிப்பாக அந்த மாலத்தீவுக்கு தெற்கே, குறிப்பாக நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு புறம் பார்த்தீங்கன்னா ஒரு திடீரென்று நேற்று மதியம் குறைந்தழுத்த பகுதி உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அந்த குறைந்தழுத்த பகுதி என்ன ஆகுதுன்னா, அந்த நீராவி காற்று வரக்கூடிய அந்த நீராவி காற்று அதிகமான ஒரு நீராவி காற்று அதை வந்து தடுக்கப்பட்டு குறைந்த ஒரு நீராவி காற்றாக நம்ம தமிழகம் நோக்கி மற்றும் நம்ம இந்தியா நோக்கி அனுப்பப்படுகிறது. பெரும்பாலும் இந்த அரபிக்கடல் காற்று மட்டுமே வந்துகிட்டு இருக்குங்க. நீராவி காற்று அப்படிங்கிறது அந்த நிலநடுக்கோட்டு தெற்கே தான் அதிகமான ஒரு நீராவி காற்று இப்போ வரைக்கும் அப்படியே பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த நீராவி காற்று ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி கூட வந்தது. சில நாட்களுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம், திருப்பூரில் மழை பெஞ்சது, கோயம்புத்தூருக்கு தெற்கே மழை பெய்யுது, பாலக்காடு கனவாயில மழைங்க, பொள்ளாச்சியில் மழைங்க, அதே போல் இந்த பக்கம் மதுரையில் மழைங்க, ஏகப்பட்ட இடங்களை மழை கொடுத்துருக்கு. ஸோ நேற்று என்னாச்சுன்னா அந்த மழைப்பொழிவு நேற்று வந்து பெரும்பாலான மாவட்டங்களை மழை இல்லாமல் இருக்குது. ஸோ இதற்கான காரணம் என்னென்னா திடீரென்று ஒரு மாற்றம் நேற்று வந்து ஏற்பட்டு விட்டு அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த நீராவி காற்று வருவதில் கொஞ்சம் இப்போ இப்போ வரைக்கும் அந்த குறைந்த அழுத்த பகுதி அதே இடத்துல நீடிக்குது. இது வந்து எப்போ மாறும் அப்படின்னு கேட்கலாம். இது கண்டிப்பாக நாளை அல்லது நாளை மறுநாள், அதாவது ம வரக்கூடிய மே மாதம் பத்து இல்லைன்னா ஒரு பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே இது கண்டிப்பாக இந்த குறைந்தழுத்த பகுதி அது விலகி அதிகமான ஒரு நீராவி காற்று நம்ம தமிழகம் நோக்கி மீண்டும் வந்துவிடும். நிச்சயமாக வரும்பொழுது நீராவி காற்று அதிகமான ஒரு மழைப்பொழிவு கொடுக்கப்பட்டு இந்த அறிக்கையை முழுமையும் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஒவ்வொன்றாக நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் நீராவி காற்று கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, குறை குறைவாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதனால் சில இடங்களை மட்டும் மழை எதிர்பாருங்க. இன்றைக்கி வந்து நம்ம தமிழகத்தில் சில இடங்களில் மழை கண்டிப்பாக பெய்யும். சில இடங்களில் சில இடங்களுக்கும் மழை பதிவாகலாம். பரவலான மழைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. சற்று பரவலாக கூட அதிகபட்சம் ஒரு வாய்ப்பு இருக்குங்க, சரிங்களா? மிக நீண்ட பரவலான மழை பெய்யாது இப்போதைக்கு. ஏன்னா ஈரப்பதம் காற்று குறைவாக வருது. ஈரப்பதம் காற்று அதிகமாக வந்துச்சுன்னா அதிகமாக மழை கொடுக்கும். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த குறைந்தழுத்த பகுதி அந்த மாலத்தீவுக்கு தெற்கே நிழல் நிழற்கோட்டுக்கு தெற்கு புறம் இரு இருக்கிறது. ஸோ இதனால் அது வந்து என்ன ஆகுதுன்னா வரக்கூடிய அதிகமான ஒரு நீராவி காற்று தடுக்கப்பட்டு அது வந்து ஒரு இப்போ வந்து ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கலாம், மேட்டூர் அணையில் இங்கே போயிருப்போம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீர்நிலைகள்லாம் டேமுகள்லாம் இருக்கும். இந்த பெரிய பெரிய டேமுகள். இப்போ மேட்டூர் அணையெல்லாம் இருக்குன்னா ஒரு தடுப்பணை மாதிரி இருக்கும். அந்த தடுப்பணை என்ன ஆகும், ஒரு அது வந்து ஒரு தடுப்பணை. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தடுப்பணை மாதிரி தான் அந்த அந்த குறைந்தழுத்த பகுதி இருக்குது. அந்த தடுப்பணை என்ன என்ன பண்ணுது, அந்த குறைந்தழுத்த பகுதி அதிகமான ஒரு நீராவி காற்று வருவதை அது வந்து ஒரு கண்ட்ரோலாக அமைத்து கொண்டு ஏதோ ஒரு குறைந்தளவு ஒரு நீராவி காற்று அனுப்புது நம்ம தமிழகம் நோக்கி. ஸோ இதனால் இன்றைக்கி வந்து சில இடங்களை மட்டும் மழை எதிர்பாருங்க, சரிங்களா? சில இடங்களை கண்டிப்பாக மழை பெய்து உறுதி. ஸோ இன்றைக்கான மழை வாய்ப்புகள் பார்த்துருவோம். தென் மாவட்டம் முழுவதும் மழை பெய்வதற்கு முன்னாடி அதிகமான ஒரு வெப்பநிலை மதியம் உயரும். இதனால் அதை எல்லா மாவட்ட மக்களும் இன்று மதிய கவனமாக இருங்க. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் இன்று முதல் அதிகமான ஒரு வெப்பநிலை நாற்பத்தி ஒரு டிகிரி வரைக்கும் பதிவாகலாம். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. நிச்சயமாக இன்று மதியம் அதிகமான ஒரு வெயில் வந்து அடிக்குங்க. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. வட மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் இன்று மதியம் அதிகமான ஒரு வெயில் காணப்படுங்க. கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம மழை பொழிவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டெல்டா மற்றும் தென் மாவட்டம் மற்றும் வட மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டங்களை சில இடங்களாக மழை பதிவாகலாம். நேற்று எப்படி சில இடங்களாக மழை பதிவாச்சோ இன்றைக்கி அதே போல் சில இடங்களாக மழை பதிவாகலாம். குறிப்பாக நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் வடக்கு பகுதியில் கனமழை பதிவாகும். திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் சில இடங்களாக மழை இருக்குது. அதே போல் கயத்தாறு, கோவில்பட்டி, அருப்புக்கோட்டையில் சில இடங்களாக மழை பதிவாகும். அதே போல் ராஜபாளையம் சில இடங்களில் மழை பதிவாகும். கடையநல்லூர், அதே போல் தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், திண்டுக்கல், மணப்பாறையில் ஏதேனும் சில இடங்கள மழை பதிவாகும். நேற்றிருந்து தென் மாவட்டங்களில் மழை இல்லாமல் இருந்தது. நேற்று தென் மாவட்டங்களில் மழை இல்லாமல் இருக்கு. ஆனால் இன்னைக்கு அது போல இருக்கு. இன்னைக்கு வந்து சில இடங்களாவது கண்டிப்பாக மழை பெய்துவிடும். சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம் எல்லாமே அதிகமான ஒரு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்பாருங்க, தென் மாவட்டங்களில் சில இடங்களை மட்டும் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. சரிங்களா? அதே போல் பழனி முருகன் கோவில், கொடைக்கானல், வால்பாறை மற்றும் பொள்ளாச்சிக்கு தெற்கே தான் மழை இருக்கும். காற்று பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. கொடைக்கானல், பழனி முருகன் கோவில், தாராபுரம், அரவங்குறிச்சிக்கு தெற்கே மழை இருக்கும். அதே போல் திண்டுக்கல், மணப்பாறையில் சில இடங்களை மழை மேகம் உருவாகலாம். மழை மழை மேகம் உருவானாலே போதும். மழை மேகம் உருவாச்சுன்னா அந்த குறைந்த அந்த ஈரப்பதம் காற்று வந்து ஏதோ ஓரளவுக்கு மழை கொடுக்கலாம். சரிங்களா? வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மழை கண்டிப்பாக பதிவாகும் இன்னைக்கு. அதே போல் கோயம்புத்தூருக்கு வடக்கே மழை பதிவாகும். ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் சில இடங்களில் மழை இருக்குது. அதே போல் சேலம் மாவட்டம் சில இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர், சின்ன சேலம், ஏற்காடு, அதே போல் தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கும் சில இடங்களில் மழை உருவாகி மழை கொடுக்கலாம். மழை மேகம் உருவாகி. அதே போல் வடமேற்கு வெப்ப காற்றால் திருப்பதி மற்றும் தெற்கு ஆந்திரா, ஆந்திரா இந்த சித்தூர், வேலூர் மற்றும் நம்ம வட தமிழகம் ஆந்திராவிற்கும் நம்ம தமிழ்நாட்டிலும் எல்லையோரத்தில் தெற்கு ஆந்திரா எல்லையோரத்தில் மழை உருவாகி அதோட வட மாவட்ட உள்ளே மழை கொடுக்கணும். திருத்தணி மற்றும் காஞ்சிபுரம், மதுராந்தகம், சென்னைக்கு மேற்கே தான் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சென்னைக்கும் இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கடலோரத்தில் மழைக்கு வரலாம் வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலை, அதே போல் திருக்கோவிலூர், திண்டிவனம், வந்தவாசி, மதுராந்தகம் இன்றைக்கி வந்து வட மாவட்டங்களை சில இடங்களை மட்டும் மழை வந்து உருவாகி மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குங்க. டெல்டா மாவட்டம் குறிப்பாக திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் முத்துப்பேட்டை, நாகப்ப முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், சீர்காழி, அரியலூர், பெரம்பலூர் சில இடங்களில் மதியம் முதல் மழை தீவிரமாக காணப்படுங்க. மதியமே மழை மேக உருவ சீக்கிரமாக மழை மேக உருவானால் அது வந்து அந்த ஈரப்பதம் காற்று வந்து மேற்கு திசை காற்றும் மற்றும் இந்த குறைந்த ஈரப்பதம் காற்று கொஞ்சம் நுழைஞ்சி சீக்கிரம் கூட மழை தொடக்கலாம் வாய்ப்பு இருக்குது. முதல்ல இந்த சேலம், ஈரோடு அப்படி இந்த கர்நாடக எல்லையோரத்தில் முதல்ல மழை உருவாகலாம், மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். சரிங்களா? கவனமாக இருங்க. டெல்டா வட மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் சில இடங்களை மட்டும் பரவலாக இல்லாமல் சில இடங்களை மட்டும் மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அதிகமான ஒரு வாய்ப்பு தான். நீங்கள் வந்து சில இடங்களை மட்டும் மழை மழை எதிர்பாருங்க. ஸோ அடுத்து நம்ம தென்மேற்கு பருவமழை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். இந்த தென்மேற்கு பருவக்காற்று எப்போ தென்மேற்கு பருவக்காற்று எப்போதோ வந்துருச்சு நம்ம தமிழகத்தில். இப்போ பாலக்காடு கணவாயில் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் மேலே ஒரு ஃபோர்ஸான ஒரு காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. தென்மேற்கு பருவக்காற்று எப்போதோ வந்து விட்டது. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த நீராவி காற்று தான் அப்பப்போ வருது, அப்பப்போ குறையுது, அப்பப்போ அதிகமாகுது, அப்பப்போ கொஞ்சம் குறைஞ்ச குறைந்து வந்துக்கிட்டு இருக்கு நீராவி காற்று. ஸோ அதிகமாகும் போது அதிகமான மழையும், குறைந்த ஒரு நீராவி காற்று வரும்பொழுது குறைவான ஒரு மழையும் நம்ம தமிழகத்தில் இப்போ பதிவாகிட்டு இருக்கு. சரிங்களா? நிச்சயமாக அதிகமான ஒரு நீராவி காற்று எப்போ வரும்னா இன்னைக்கு அதிகமாக வராது, நாளைக்கும் வராது. நாளை மறுநாள் முதல் குறிப்பாக அந்த மே மாதம் ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே தான் அந்த அதிகமான ஒரு நீராவி காற்று வந்து தென்மேற்கு பருவமழையும் தொடக்கலாம். தென்மேற்கு பருவமழையும் வரக்கூடிய மே மாதம் இருபதாம் தேதிக்குள்ள தொடங்குவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. தென்மேற்கு பருவக்காற்று குறிப்பாக மே மாதம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த நாலாம் ஒரு நான்கு தேதிக்குள்ள இருபதாம் தேதிக்குள்ள தென்மேற்கு பருவக்காற்றால் அதிகமான ஒரு நீராவி காற்று வந்து கேரளா மா மாநிலம் முழுவதும் அதீதமான ஒரு மழை கொடுப்பதற்கு மற்றும் நம்ம தமிழகம் தென் மாவட்டம், வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், குறிப்பாக இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் அதிகமான ஒரு மழை கொடுக்கலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நிச்சயமாக வரக்கூடிய மே மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே பாருங்கள், எதிர்பாருங்க. கோயம்புத்தூர், காற்று பகுதி, சேலம், திருச்சி, தஞ்சாவூர், புதுச்சேரி, கடலோர மாவட்டங்களுக்கு அதிகமான மழை பதிவாகும். வட மாவட்டம் முழுவதும் மற்றும் இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, கர்நாடகா மாநிலம் மற்றும் இந்த கர்நாடக எல்லையோரத்தில் வடமேற்கு வெப்ப காற்று காரணமாகவும் அதிகமான ஒரு நீராவி காற்று காரணமாகவும் தென்மேற்கு பருவ காற்றால் நம்ம தமிழகம் முழுவதும் மழை பெய்வது உறுதி. தென் மாவட்டம் முழுவதும் மே மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே எங்கே பார்த்தாலும் மழை தான். தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. சரிங்களா? அடுத்தடுத்ததைக்கு தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் ஸ்கிப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம ஸ்கிப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வரைக்கும் நம்ம சந்திப்போம். எல்லா இடங்களுக்கும் மழை வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கி மட்டும் குறைந்த அளவில் நீராவி காற்றால் குறைந்த அளவு மட்டும் மழை இருக்கும். நன்றிங்க.